லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல ராகு கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக 2ஆம் இடத்துல இன்னொரு கிரகம் இருக்கும். 8ல் ராகு இருந்தால் 2ல் கேது இருக்கும், 8ல் கேது இருந்தால் 2ல் ராகு இருக்கும். இப்போது ராகு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. 8ஆம் இடத்துல ராகு இருக்குது, ராகு தசை நடக்குது. அந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் இருக்கு இல்லையா, 8ஆம் இடத்த அதிபதி, அவர் அங்கேயே ஆட்சியாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போது இந்த ராகு திசை அது பொண்ணுடைய ஜாதகமாக இருந்தாலும் பையனுடைய ஜாதகமாக இருந்தாலும் எந்த விதத்துலையும் பாதிக்காது. இன்னும் சொல்லணும்னா பொண்ணுடைய ஜாதகமாக இருந்தால் மாங்கல்ய பலத்தை எந்த விதத்துலையும் பாதிக்காது. தைரியமாக கல்யாணம் பண்ணலாம், சர்ப்பதோஷம் இல்லாத ஜாதகத்தோட கூட. இது வந்து சர்ச்சைக்குரிய விஷயமா வந்து ஒரு சிலருக்கு படும். ஆனால் விஷயம் அப்படி இல்லை. 8ஆம் இடத்துல ராகு கேது இருந்து கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெற்று வீடு வாச கட்டி சந்தோஷமாக பிழைச்ச எத்தனையோ பேர் இருக்காங்க, இன்னமும் இருக்காங்க. கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள் அதை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த 8ல் ராகு கேது இருக்கிறது எல்லாத்துக்கும் பாதிக்காது. அப்போ நம்ம கல்யாணத்துக்கு வரன் பார்க்குறப்ப பொண்ணு ஜாதகத்துலேயோ பையன் ஜாதகத்துலேயோ 8ஆம் இடத்துல ராகு கேது இருந்து அவங்களுடைய தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது அது பாதிக்குங்கிற பாயிண்டில் எடுத்துக்க வேண்டியதில்லை. மாங்கல்யத்தையோ பொண்ணு மாப்பிள்ளையுடைய ஆயுளையோ எந்த விதத்துலையும் அது பாதிக்காது. ஸோ தைரியமாக அதை கல்யாணத்துக்கு எடுத்துக்கிடலாம். 8ஆம் பாவத்தில் ராகு அல்லது கேது இருந்து அந்த ஸ்தானாதிபதி ஆட்சியாக இருந்ததுன்னா அந்த கேது திசை அல்லது ராகு திசை தோஷம் இல்லை, யோகமான திசையாக நடக்கும். அந்த பீரியடில் சொத்து சேரும்.